சார், ஒரு ரெக்வஸ்ட் சார். நிறைய நீங்க அரசியலுக்கும் மக்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. அதாவது ஸ்டேஜ் உள்ள கூஸ் பம்ப் ஆகும் சார். வந்து ஆடியன்ஸோட செலிப்ரேஷனும் சரி, வியாபாரம் எல்லாம் தாண்டி அந்த செலிப்ரேஷன் வந்து நான் என்னையும் ஒரு ரசிகனா கூஸ் பம்ப் பண்ண வைக்கும். தொடர்ந்து படம் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்த இந்த வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் செம வைரல் ஆகிட்டு இருக்கு. தமிழ் சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேலன் நம்ம தளபதியை நேரில் சந்திச்சு தளபதி ஃபேன்ஸ் எல்லாருடைய சார்பாகவும் ஒரு ரெக்வெஸ்ட்டை வச்சிருக்காரு. அந்த கோரிக்கைக்கு நம்ம தளபதி என்ன பதில் சொன்னாரு, வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கில்லி ரீ ரிலீஸ் ஆகி தியேட்டர்ஸில் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. கில்லி படத்தோட ப்ரொடியூசர் AM ரத்னம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கில்லியை இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் பார்த்து ரசிக்கிற மாதிரி கில்லி படத்தை 4K வெர்ஷன்ல மாற்றி அமைச்சிருக்காரு. AM ரத்னம் கிட்ட இருந்து சக்தி பிலிம் ஃபேக்டரி இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர், தியேட்டர் ஓனர்ஸ்னு யாருமே எதிர்பார்க்காத மாதிரி புது படத்துக்கு ஈக்குவலா கில்லி வசூலை வாரி குவிச்சிட்டு இருக்கு. ரிலீஸ் ஆன 3 நாள்ல 12 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. இந்த படத்தை வாங்கி ரீ ரிலீஸ் பண்ண சக்திவேலன் செம ஹாப்பியா இருக்காரு. ப்ரொடியூசர் AM Ratnam and Sakthivelan இவங்க ரெண்டு பேருமே தளபதியை நேரில் சந்திச்சு மாலை போட்டு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் சக்திவேலன் தளபதி கிட்ட ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு. அது என்னன்னா, நீங்க அரசியல் இருந்தாலும் மக்கள் கூட இருந்தாலும் தயவு செஞ்சு வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தளபதியும் எந்த மறுப்பும் தெரிவிக்காம புன்னகையை பதிலாக கொடுத்திருக்காரு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. தளபதிக்கு மாலை போடும்போது அவருடைய இடது கையில பாத்தீங்கன்னா அவருடைய இடது கையில காயம் பட்டு இருக்கு. எலெக்ஷன்ல ஓட்டு போட வந்தப்ப தளபதி கையில பேண்டேட் ஒட்டி இருந்தாரு. ஆனா இப்ப பேண்டேட் இல்லாம பார்க்கும்போது காயம் பெருசா இருக்கிற மாதிரி தெரியுது. தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே தளபதிக்கு என்னாச்சு, எப்படி இந்த காயம் வந்துச்சுன்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரஷ்யாவில் நடந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் ஷூட்டிங்ல பைக் ஸ்டண்ட்ல இந்த காயம் ஏற்பட்டு இருக்கும்னு தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சா நல்லா இருக்குங்கிறது எல்லாருடைய கருத்தா இருக்கு. உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.